கர்ணன் கதை. சாகாவரம் வேண்டி தவம் இருந்தான் தானாசுரன் எனும் அரக்கன். அதன் பயனாக அவனுக்கு தரிசனம் தந்தார் சிவபெருமான். எந்த ஒரு ஜீவாத்மாவும் மரணத்தை தவிர்க்கவே முடியாது. ஆகவே வேறு வரம் கேள் என்றார் பரமேஸ்வரன். உடனே தானாசுரன் எந்த ஆயுதத்தாலும் மரணம் நிகழாத வகையில் 1000 குண்டலங்களுடன் உயிர்க்கவசம் ஒன்று தர வேண்டும். இவை எனது உடலை விட்டு நீங்காதவரை மரணம் என்னை நெருங்கக்கூடாது என்று வரம் கேட்டான். அப்படியே ஆகட்டும் என்று கூறி மறைந்தார் ஈசன். பிறகு ஆணவம் தலை தூக்க தானாசுரனின் அட்டூழியங்கள் ஆரம்பமாயின. இவனது கொடுமைகளை தாங்க இயலாத தேவர்கள் இந்திரனின் தலைமையில் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். அவர்களுக்கு அபயம் அளிக்க திருவுளம் கொண்டார் திருமால். மறுகணம் அவரின் திருக்கரத்தில் இருந்து சீறி புறப்பட்டது சக்கராயுதம். தலை தெறிக்க ஓடினான் தானாசுரன். விடாமல் துரத்திய சக்கராயுதம் அவனின் குண்டலங்களை ஒவ்வொன்றாக அறுத்தெறிந்தது. அவற்றின் எண்ணிக்கை குறைய குறைய பலமும் குறைந்து கொண்டே வந்தது. உயிர்கவசமும் ஒரே ஒரு குண்டலமும் மட்டுமே மிஞ்சிய நிலையில் சிவபெருமானை சரணடைந்தான் அசுரன். பகவானே, காப்பாற்றுங்கள். தானாசுரா, உன்னை துரைத்து வரும் சுதர்சனம் ஒரு காலச்சக்கரம். காலத்தின் அதிபதி கதிரவன். எனவே நீ அவனை நாடினால் பலனுண்டு என்று அருளினார் சிவபெருமான். அதன்படி சூரிய பகவானிடம் சென்ற தானாசுரன் அவர் முன் விழுந்து வணங்கி தன்னை காக்கும்படி வேண்டினான். யார் நீ? உலகத்தை ரட்சிக்கும் மும்மூர்த்திகளிடம் செல்லாமல் என்னிடம் வந்த காரணம் என்ன என்று கேட்டார் சூரிய பகவான். சிவபெருமான் தான் உங்களிடம் சரணடைய சொன்னார். என்னை காப்பாற்றுவதாக தாங்கள் உறுதியளித்த பின்னரே முழு விவரங்களையும் சொல்வேன் என்றான் தானாசுரன். வேறு வழியின்றி சூரிய பகவானும் அவனை காப்பதாக வாக்குறுதி தந்தார். அதன் பிறகு தன்னை பற்றி அவரிடம் விவரித்தான் தானாசுரன். சூரிய பகவானே, நான் தானாசுரன். பரமேஸ்வரன் அருளால் 1000 குண்டலங்கள் மற்றும் உயிர்கவசத்துடன் வாழ்ந்து வந்தேன். ஆனால் தேவர்களது தூண்டுதலால் என்னை அழிக்க சக்கராயுதத்தை பிரயோகித்து விட்டார் மகாவிஷ்ணு. அது எனது குண்டலங்களில் ஒன்றை தவிர மற்றவற்றை அறுத்தெறிந்து விட்டது. இருக்கும் ஒரு குண்டலத்தையும் கவசத்தையும் இழந்துவிட்டால் நான் உயிர் தப்ப முடியாது. தாங்களே எனக்கு அபயம் தர வேண்டும். இதை கேட்டதும் சூரிய பகவான் திடுக்கிட்டார். அவசரப்பட்டு அசுரன் ஒருவனை காப்பாற்றுவதாக வாக்கு தந்துவிட்டோமே என்று வருந்தினார். தானாசுரனை சிறு கோதுமை அளவுக்கு மாற்றி விழுங்கிவிட்டார். வேறு வழியின்றி. மறுகணம் அவர் முன் வந்து நின்றது சக்கராயுதம். சக்கர தாழ்வாரே, அறியாமல் அசுரனுக்கு அபயம் அளித்து விட்டேன் என வருத்தத்துடன் விவரித்தார் சூரிய பகவான். சூரிய தேவா, உன்னையும் உன்னுள் அடக்கலம் புகுந்த அசுரனையும் இப்போதே என்னால் அழிக்க முடியும். ஆனால் உன்னை அழித்து விட்டால் உலகம் இருளில் மூழ்குமே என்றுதான் யோசிக்கிறேன். சக்கரத்தாழ்வார் பேசிக் கொண்டிருக்கும் போதே அங்கு பிரசன்னமானார் மகாவிஷ்ணு. அவரை வணங்கினார் சூரிய பகவான். அசுரனுக்கு நீ அளித்த வாக்கை நிறைவேற்ற அவனை அழிக்காமல் விட்டு விடுகிறேன். துவாபர யுகத்தில் போஜராஜனின் வளர்ப்பு மகளான குந்தி தேவி குழந்தை வேண்டி உன்னை பிரார்த்திப்பாள். அப்போது உன் வயிற்றில் உயிரணுவாய் மாறியிருக்கும் தானாசுரனை அவளுக்கு அளித்துவிடு. பாரபட்சம் இன்றி உலகுக்கு ஒளி தரும் உனது நற்குணம் அவனிடமும் உண்டாகட்டும் என்று அருளி மறைந்தார் மகாவிஷ்ணு. துவாபர யுகம் துவார்ச முனிவருக்கு தான் சிறப்பாக பணிவிடைகள் புரிந்தது. அதனால் மகிழ்ச்சியுற்ற அவர் தனக்கு வரம் அளித்தது பற்றிய சிந்தனையில் லயித்திருந்தாள் குந்தி தேவி. அப்போது வானவீதியில் பயணிக்கும் சூரியனை கண்டவள் தான் பெற்ற வரத்தை பரிசோதிக்க எண்ணினாள். உடனே கண்மூடி துர்வாசர் உபதேசித்த மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பித்தாள். மகாவிஷ்ணு அருளியபடி குந்தி தேவிக்கு குழந்தை வரம் தரும் வேளை வந்துவிட்டதை உணர்ந்த சூரிய பகவான் தன்னுள் இருக்கும் தானாசுரனின் உயிரணுவை குழந்தையாக்கி குந்தி தேவியின் கைகளில் தந்து மறைந்தார். குழந்தையின் அழுக்குரல் கேட்டு கண் விழித்த குந்தி தேவி திகைத்து போனாள். கவச குண்டலங்களுடன் திகழும் அந்த குழந்தையை கண்டவள் பருவமடையும் முன்பே குழந்தையா, உலகம் பழிக்குமே என்று வருந்தி நின்றாள். அப்போது ஓர் அசரீரி, குந்தியே வருந்தாதே, நீ பெற்ற வரத்தின் பயன் இது. அதோ அந்த மரத்தடியில் பேழை ஒன்று இருக்கும், குழந்தையை அதில் வைத்து ஆற்றில் விட்டு விடு என்றார். குழந்தையை ஆற்றில் விட மனம் இல்லை என்றாலும் வேறு வழியின்றி அசரீரி சொன்னபடியே செய்தாள் குந்தி தேவி. ஆற்று நீரில் மிதந்து சென்ற பேழை தேரோட்டி ஒருவனது கையில் அகப்பட்டது. அதன் உள்ளே குழந்தையை கண்டவன் பெரிதும் மகிழ்ந்தான். அந்த குழந்தைக்கு ராதேயன் என பெயர் சூட்டி சீராட்டி வளர்த்தான். அந்த குழந்தையே பிற்காலத்தில் இல்லை என்று சொல்லாத வள்ளல் கர்ணன் ஆனது. முன்னர் மகாவிஷ்ணு சக்கராயுதத்தை பிரயோகித்தும் தானாசுரனை அழிக்க முடியவில்லை. ஆனால் துவாபர யுகத்தில் அவன் கர்ணனாக திகழ குருட்சேத்திர போர் நடந்த வேளையில் தந்திரத்துடன் செயல்பட்டு அவனது கவச குண்டலங்களை யாசகம் பெற்று சென்றான் இந்திரன். போர்க்களத்தில் கண்ணனது தர்ம பலன்களையும் தானமாக பெற்று அவனை அழித்தார் கிருஷ்ணராக அவதரித்திருந்த மகாவிஷ்ணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you friends.